அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி மேஷ ராசி மற்றும் மேஷ லக்கணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மேஷத்துடைய சின்னம் வந்து ஆடு. மேஷத்தில் வந்து அதோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் தான். 12 ராசிகளில் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாருங்க. மேஷ ராசிகளில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியதான் உங்களுக்கு மேஷ ராசியாக அமைவு பெறுது. இது காலபுருஷனுடைய முதல் ராசி. காலபுருஷனுடைய ராசி தான் மேஷ ராசின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சர வீடு, ஓகேங்களா? சர வீடுகள் மொத்தம் 12 ராசிகளில் சர வீடுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் இந்த 4 வீடு தாங்க சர வீடு. இந்த சர வீட்டுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு வெற்றி மேல் வெற்றி. ஒரு விஷயம் வந்து வந்துச்சுன்னா அது அப்படியே வந்து ஒரு நல்ல விஷயமா நிலைத்த தன்மையோட தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே சர வீட்டில் இருந்துச்சுன்னா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க, ஆன்மீக ரீதியாகவும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி. ஸோ இது சர வீடு. மேஷ வீடுங்கிறது ஒரு சர வீடு, சரிங்களா? இந்த மேஷ வீட்டில் கால புருஷனுக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான், ஓகேங்களா? சிம்ம வீட்டுக்கு அதிபதி சூரியன். மேஷத்துடைய 5ஆம் அதிபதியாக யார் வர்றாங்கன்னா சிம்ம வீடு வருது. அதனுடைய சூரியன் அதிபதி சூரியன் தான் மேஷத்தில் உச்சம் அடைகிறார், ஓகேங்களா? சிம்மம் சூரியனால யார்? தலைவர். தலைமை பண்போடு இருப்பாங்க, ஆளுமை திறனோடு இருப்பாங்க. அவங்க யாருக்கும் அடங்கி போக மாட்டாங்க. அதுக்காக அடங்கி போக மாட்டாங்கன்னா அவங்க ரொம்ப கெட்டவங்க அப்படிலாம் கிடையாது. அந்த பண்போடு இருப்பாங்க. ஒரு ஆளுமை திறனோட, மற்றவங்களை அடக்கி ஆள்ற தன்மையோட, ஒரு நல்ல ஒரு அரசு பதவியோட அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அவங்க நினச்சதை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேஷராசிக்காரவங்க நினச்சதை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்காக குறுக்கு வழியிலெல்லாம் போய் சாதிக்க மாட்டாங்கங்க. நேர் வழியில் போய் தான் அவங்க சாதிப்பாங்க. மேஷராசிக்காரவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. யாருக்கும் அடிப்பணிய மாட்டாங்க. யார் பேச்சையும் கேட்டு பயந்துக்கிட்டு அவங்க பயந்துக்கிட்டு இதை செய்கிறது அதை செய்கிறது அப்படிலாம் கிடையாது. தனக்கு என்ன தோணுதோ, எது கரெக்டோ, எது நேர்மையானதோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பயந்தன்மை அங்கே இருக்காது. செவ்வாய் ப்ளஸ் சூரியன் அங்கே வந்து உச்ச வலிமை பெற தொட்டி நல்ல ஒரு ஆளுமை பதவியோட அரசோட முழு அனுகிரகம் அந்த ராசிக்கு இருக்கும். நிறைய மேஷ ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா அரசு பதவியில் இருப்பாங்க. அரசியலோட ப்ளஸ் அரசு சம்மந்தப்பட்டதோட முழு பலாபலன் வந்து மேஷத்துக்கு முழுமையாக அருமையாக கிடைக்கும். அதே போல் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்கணத்துக்கு தாய் தந்தையருடைய ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய எல்லாருக்குமே அம்மா அப்பானா இருக்கிறாங்க.
ஆனால் எல்லாருக்குமே அம்மா அப்பாவுடைய ஒரு முழுமையான கைடன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம இருக்கும். ஆனால் இந்த மேஷ வீட்டுக்கு மேஷ ராசியாகவோ மேஷ லக்கணமாகவோ இருந்தாங்கன்னா அம்மாவும் சரி அப்பாவும் சரி ஒரு நல்ல ஒரு குருவாக இருந்து செயல்படுவாங்க, நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வழி நடத்துவாங்க. ஒரு நல்ல தாய் தந்தையர் வந்து ஒரு பிறப்பாலேயே இந்த மேஷ ராசிக்கும் மேஷ லக்கணத்துக்கும் கிடப்பாங்க. நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களை பற்றி சிந்திச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நமக்கு எப்படி அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு வந்து தனுசு, அதுதான் மேஷராசிக்கு தகப்பன் ஸ்தானமாக வருது குரு. ஸோ குருன்னா யார்? நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்குறவங்க, சரிங்களா? ஸோ இயற்கையாகவே அது மாதிரி ஒரு நல்ல ஒரு தன்மை உள்ள ஒரு குருவாக உள்ளவங்களே தகப்பனாக வர தொட்டி அப்பாவே அம்மாவுமா எல்லாவுமாவே இருந்து செயல்படக்கூடியவங்களாகவும், தாய் 4ஆம் இடம் வந்து சந்திரனோட வீடாக இருக்க தொட்டி தாயோட ஒரு தாய்மை பண்போட நல்ல ஒரு வழிகாட்டுதலும் ஒரு அரவணைப்பும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகளையும் மேஷத்துக்கு அருமையாக கிடைக்குங்க. மேஷ ராசிக்காரவங்க இப்படி தான், அவங்களோட அமைவு இப்படி தான். ஏன்னா அந்த மற்ற கிரகங்களை வச்சு சிலது வேறியாகலாமே ஒழிஞ்சி பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி மேஷ லக்கணத்துக்கு அதோடைய அமைவை பொறுத்து அவங்க அம்மா அப்பாவும் இவங்களுடைய சுய தன்மையும் இப்படி தான் அமைவு பெறும். அதே போல் பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு 7ஆம் இடமாகவும் தனாதிபதியாகவும் வர்றது யாருன்னா சுக்கிரன், சரிங்களா? இவர் தான் காலபுருஷனுக்கும் சரி மேஷத்துக்கும் சரி 7ஆம் அதிபதி, கலத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாங்க. கலத்திர காரகன். அதே போல் தனத்துக்கு காரகனாகவும் சுக்கிரன் இருக்க தொட்டி திருமணத்திற்கு பிறகு இவங்களுக்கு நல்ல ஒரு தன வரவு அதிகரிக்கும். தன வரவு இவங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு ரொம்ப அதிகரிக்கும். மேஷ ராசி மேஷ லக்கணத்துடைய வாழ்க்கை துணை ரொம்ப அழகாக இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு தேஜஸோட ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்யமாக ஒரு அட்ராக்டிவாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன்ல அதிபதி, ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு என்றைக்கும் வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை தரம் வந்து மேம்படும், தன வரவும் மேம்படுங்க. ஓகேங்களா? இதான் மேஷ ராசியோட தன்மைகள். இன்னும் நிறையா இருக்குது, அடுத்து வரப்போகிற காணொலிகளில் பார்க்கலாம். இதை ஒரு பார்ட் 1ஆக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளவரசி துளசிகுமார். நன்றி, வணக்கம்.